தனது மாவீரர்கள் அனைவரும் தோற்ற செய்தி கேட்டு அதிர்ச்சியுற்ற அயோத்தியின் மன்னரான ராமர் தனது புதல்வர்கள் என்று தெரியாமலேயே அவர்களுடன் போரிட கிளம்பினார். இப்படித்தான் ராமர் தன் மகன்களை முதன் முதலில் சந்தித்தார். வனத்திற்குள் இருக்கும் இந்த இரண்டு பாலகன்கள் யார் என்று எவருக்கும் தெரியவில்லை. தனது மகன்களுக்கு எதிராக போரிட வந்தது யார் என்று பார்க்க சீதை போர் நடந்த இடத்திற்காக வந்தார். தனது மகன்களுக்கு எதிராக போர் புரிய வந்தது அவர்களின் தந்தைதான் என அறிந்த சீதை அவர்களை மன்னிக்கும்படி ராமரிடம் கெஞ்சினார். சீதை இவ்வளவு ஆண்டுகள் வால்மீகி ஆசிரமத்தில்தான் தங்கியிருந்தார் என்பதையும் அவர்கள் இருவரும் தங்கள் மகன்கள்தான் என்பதையும் ராமர் உணர்ந்தார். சீதையை மீண்டும் தன்னுடன் அரண்மனைக்கு வரும்படி கூறினார் ராமர். ஆனால் அதற்கு முன் மீண்டும் அக்னி பிரீட்சை செய்ய வேண்டும் என்று கூறினார். இதனை கேட்ட சீதை அதற்கு மறுப்பு தெரிவித்தார். இலங்கையிலிருந்து திரும்பி வந்தவுடன் சீதை அயோத்தி மக்களின் திருப்திக்காக ஒரு முறை அக்னி பிரீட்சை செய்தார். எனவே மீண்டும் என்னால் அதனை செய்ய முடியாது என்றும் தனது தயார் பூமாதேவியிடம் தனக்கு அடைக்கலம் தரும்படியும் கூறினார். தனது மகள் சீதையை பூமாதேவி அன்போடு தன் மடியில் சாய்த்துக் கொண்டார். இந்த இடம் அதன் அழகு மற்றும் அமைதிக்காக மட்டுமின்றி சீதையின் புனிதத்திற்கும் அடையாளமாக விளங்குகிறது. பின்பு பூமி இரண்டாக பிளந்து பூமிக்கு கீழே சீதை சென்றதாக புராண கதைகளில் சொல்லப்படுகிறது. இதுவரை அவருடைய மரணம் அறியப்படாத ஒன்றாக உள்ளது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.